Subscribe to my channel.
Bharatiya Janata கட்சி அண்ணாமலை அவர்களினுடைய தலைமையில திருநெல்வேலியில இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடக்கிறோம். எங்களை வந்து கட்சிக்காரங்களை ஃபுல்லா அராஜகம் பண்ணி அரெஸ்ட் பண்றாங்க. அண்ணாமலைஜி அவர்கள் தலைமையில தமிழ்நாட்டுல இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு? ஐம்பது உயிரை பலி கொடுத்ததுக்கு ஆர்ப்பாட்டம் கூட பண்ணக்கூடாதா? ஐம்பது உயிர் பட்டு செத்து போயிருக்கு. அவ்வளவு தாய்மாரோட தாலி பறிக்கப்பட்டிருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லியிருக்காங்க. எந்த கட்சியும் இன்னைக்கு வேலை செய்யல. எதிர்கட்சியா இன்னைக்கு பிஜேபி களத்துல நிக்குது, களத்துல நிக்குது. அவ்வளவு பெண்களுடைய தாலியை பறிச்சிருக்காங்க. கனிமொழி இப்ப எங்க போனாங்க? இளம் விதவைகள் இருக்காங்கன்னு சொன்னாங்க அதிமுக ஆட்சியில. இன்னைக்கு கனிமொழி எங்க போனாங்க? அத்தனை விதவைக்கும் கனிமொழி பதில் சொல்லுவாங்களா? அத்தனை விதவைக்கும் கனிமொழி பதில் சொல்லுவாங்களா? விஷ கள்ளச்சாராயம் தொடர்ச்சியா இருக்கு தமிழ்நாட்டுல. டிஎம்கே ஆட்சியில மட்டும்தான் இருக்கு. டிஎம்கே ஆட்சியில கள்ளச்சாராயம் பழக்கப்பட்டு விட்டது. பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து உயிரை விலைக்கு வாங்குறாங்களா? பத்து லட்சம் ரூபாய் கொடுத்த உயிரை விலைக்கு வந்துருமா திருப்பி? தமிழக அரசு மறுபடி மறுபடி கள்ளச்சாராயத்தை, இந்த விஷச்சாராய சாவுகளை தடுத்து நிறுத்தவில்லை. இதற்கு முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். அண்ணாமலை அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த ஆட்சியை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. ஒரு படித்த இளைஞன் போராடுறாரு. தமிழ்நாட்டுல இந்த போராட்டத்துக்கு காரணம் திமுக தான். திமுக தொடர்ச்சி அந்த மாதிரி வேலைகளை பண்ணிட்டு வருது. தமிழ்நாட்டுல தொடர்ச்சி அந்த வேலைகளை பண்ணிட்டு அராஜக திமுக ஆட்சி ஒழியணும், அராஜக திமுக ஆட்சி ஒழியணும். இன்னைக்கு தொண்டர்களை வந்து குண்டர்கள் போல நடந்து கொண்டு அனைவரையும் அராஜகமா கைது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு குறிப்பிட்ட இதுக்கு அனுமதி கிடையாது. இது மக்களாட்சி நாடா? எந்த நாட்டுல இருக்கோம் நாங்க? மக்களாட்சி நாட்டுல இருக்கோம். எங்களுடைய உரிமைகளை பேசுறதுக்கு இங்க அனுமதி மறுக்கப்படுது. திமுக காவல்துறையினர் குண்டர்கள் போல செயல்படுகிறார்கள். இன்னைக்கு பெண் விதவைகள் அதிகமாயிட்டாங்கன்னு சொன்ன கனிமொழியை எங்க கனிமொழி எங்க போனாங்க? சட்டசபையில யாருக்கும் பேச அனுமதி கொடுக்கப்படல. இது என்ன தமிழகத்துல மக்களாட்சி நடக்குதா இல்ல முடிசூடா மன்னர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி நடக்குதா? அராஜகம். அடுத்த அடுத்த கட்டத்துல அத்தனை தவறுகளையும் எங்க எங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எங்க அண்ணாமலை அவர்கள் தான். மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு தலைவன் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் தான். அவருடைய தலைமையில அத்தனை பிரச்சனைகளையும் நாங்கள் முன்னெடுப்போம். முதலமைச்சரை போய் அரெஸ்ட் பண்ணுங்க. ஐம்பது உயிரை பலி வாங்க. பாரத் மாதா கே.
நரேந்திர மோடியின் காவிப்படை.